නාමල්ගේ උපාධි සහතිකයට මෙති සභාවේ එවිල என்பதாக இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகை இந்த தகவலை கொண்டு வருகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa City University of London நிறுவனத்தில் பெற்றுக்கொண்டதாக சமர்ப்பித்த சான்றிதழ் 2009 செப்டம்பர் 15ஆம் தேதி அவருக்கு வழங்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த சான்றிதழில் கைச்சாத்திட்டுள்ள உபவேந்தர் 2009 ஜூலை 23ஆம் தேதி அன்று சுய அடிப்படையில் பதவி விலகி இருக்கிறார் என்பதாகவும் இங்கே குறிப்பிடப்படுகிறது. எனவே பட்டம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சைகள் மத்தியில் நேற்றைய தினம் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இது பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இதில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. பாராளுமன்றத்தின் கௌரவத்தை கருத்தில் கொண்டு நாமல் ராஜபக்ஷ உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இவ்வாறு வலியுறுத்தியிருக்கிறார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பொது நிர்வாக, வாகன செலவு மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு மற்றும் தொழிலமைச்சுக்கான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறுகிறார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டப்பட்டம் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் பெற்றுக்கொண்ட சட்டப்பட்டம் மற்றும் அதன் சான்றிதழ் பற்றி சமூக ஊடகங்களில் பல விடயங்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் புலனாய்வு ஊடகவியலாளரான நிர்மலா கண்ணங்கரை இந்த விடயம் தொடர்பான விவரங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa City University of London நிறுவனத்தில் பெற்றுக்கொண்டதாக குறிப்பிடப்படும் சட்டப்பட்ட சான்றிதழை முன்வைத்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு பட்டப்பின் படிப்புக்கு விண்ணப்பித்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa City University of லண்டனில் பெற்றுக்கொண்டதாக சமர்ப்பித்த சான்றிதழ் 2009 செப்டம்பர் 15ஆம் தேதி அவருக்கு வழங்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த சான்றிதழில் கைச்சாத்திட்டுள்ள உபவேந்தர் 2009 ஜூலை 23ஆம் தேதி அன்று சுய அடிப்படையில் பதவி விலகியிருக்கிறார். இலங்கையில் சட்டக்கல்லூரிக்கு உள்நுழைவதாயின் போட்டி பரீட்சையில் சித்தி அடைய வேண்டும். அவ்வாறு இல்லாவிடின் சர்வதேச மட்டத்தில் அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் சட்டக்கல்வியை பெற்றிருக்க வேண்டும். சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் நிறுவனம் 2009 அக்டோபர் 15ஆம் தேதி தான் இலங்கையின் சட்டக்கல்லூரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சட்டக்கல்வியை தொடர்வதற்கு 2009 செப்டம்பர் 25ஆம் தேதி விண்ணப்பித்திருக்கிறார். விண்ணப்பித்த தேதியன்றே அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவே இவரது சட்டப்பட்டம் தொடர்பில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. பாராளுமன்றத்தின் கௌரவத்தை கருத்தில் கொண்டு நாமல் ராஜபக்ஷ உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதாக நலிந்த ஜெயதிஸ்ஸ எம்பி இவ்வாறு நேற்றைய தினம் சபையில் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.